Sheenlac Speciality Coatings, always shining Sheenlac.
அன்னம்மாள் இன்ஸ்டிடியூட்டில் ஹோட்டல் மேனேஜ்மென்ட் and ஹாஸ்பிடல் மேனேஜ்மென்ட் படிப்பில் சேருவதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
சிக்கன் பிரியாணியும் இருக்கட்டும், அதுலயும் வெஜிடபிள்ஸ் போடுங்க. அது என்ன வெஜ் பிரியாணி தான் வெஜ் பிரியாணி, சிக்கன் பிரியாணியோ ஒன்லி சிக்கன் தான் இருக்கணும்னே கிடையாது. ஷாஜஹான், ஜஹாங்கீர், அக்பர் அவங்களோட பிரியாணி ரெசிபியில ரைஸ் இருக்கும், பருப்பு இருக்கும், மீட்டும் இருக்கும். ஆக்சுவலி அது வந்து கொஞ்சம் மோர் ஹெல்தி பிரியாணி. எந்த ஐட்டமும் நிறைய சாப்பிட்டா அன்ஹெல்தி ஆயிடும். இது நீங்க சாம்பார் சாதம் நிறைய சாப்பிட்டாலும் அன்ஹெல்தி தான். Healthiest biryani is less biryani. ஒரு பிரியாணி மீல் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வர ஃபைபர் எதுல இருந்து? ரைத்தால இருந்து. அதுவும் சாப்பிடாம நீங்க பிரெட் அல்வா சாப்பிடுறீங்க, அதுலயும் ஃபைபர் கிடையாது, மைதா தான் அது. நம்ம ஊர்ல வந்து ட்ரெடிஷன் ஃபர்ஸ்ட் எல்லா இலையில எல்லாத்தையும் போட்டுட்டு ரைஸை தான் ஃபர்ஸ்ட் சாப்பிடணும், சைட் டிஷ் எல்லாத்தையும் ஃபர்ஸ்ட் சாப்பிடுங்க.
I think வைக்கும் போதே வந்து காய் தான் ஃபர்ஸ்ட் வைப்பாங்க.
அதை ஃபர்ஸ்ட் சாப்பிடுங்க. காய்கறியை வந்து பிளேட் வச்சு தள்ளணும், ரைஸ் வந்து ஸ்பூன் வச்சு போடணும், அப்போதான் ஹெல்தி ஆகும். இவால்வ் ஆனது வந்து பஞ்சத்துல தான். நீங்க ஆர்டிஃபிஷியலா வந்து உங்க பாடிக்கு அந்த பஞ்சம் மாதிரி கொஞ்சம் கண்டிஷன்ஸ் கிரியேட் பண்ணணும். அதுக்கு தான் ஃபாஸ்டிங் பண்ணணும் நிறைய. அப்படியும் நீங்க ஹெல்தி அன்ஹெல்தின்னு ஒரு சிம்பிளா மைண்ட்ல வச்சுக்கணும்னா வெஜிடபிள்ஸ் அண்ட் புரோட்டீன் அது வந்து ஃபர்ஸ்ட், அதுக்கு கீழே வந்து மற்றதெல்லாம். நீங்க சிப்ஸ் சாப்பிட்டுட்டே இருக்கலாம், நீங்க சாப்பிட்றீங்க கூட தெரியாது, ஏன்னா அதுல வந்து ஃபைபரே கிடையாது, ஒன்லி கார்போஹைட்ரேட், ஃபேட் அண்ட் நிறைய சால்ட். நைட் ஆக ஆக என்ன ஆகும்னா உங்களுக்கு இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் வந்து நிறைய ஆகும். சன்செட்டுக்கு அப்புறம் எவ்வளோக்கு எவ்வளோ கம்மி சாப்பிட்றீங்களோ அது உங்களுக்கு ஹெல்தி. அப்படி நீங்க லேட் நைட் சாப்பிடணும்னா புரோட்டீன் நிறைய சாப்பிடணும். ரைஸையும் மீட்டையும் சேர்ந்து குக் பண்ற இது வந்து சங்கம் லிட்ரேச்சர்லயும் இருக்கு, அண்ட் சான்ஸ்கிரிட் ராமாயணத்துல கூட இருக்கு. மாம்சோதனா அப்படின்னு வால்மீகி ராமாயணத்துல நல்ல பெஸ்ட் பிரியாணி எல்லாமே மிக்ஸ் பண்ற மாதிரி அதோட ஹிஸ்டரியும் அதே மாதிரி தான் மிக்ஸ் ஆயிருக்கு. அதே ஒரு பிரியாணி தான்.
கலாட்டா நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இந்த மசாலா லேப் அப்படின்னு சொன்னா நிறைய பேருக்கு தெரியும். அந்த புக்கோட ஆத்தர் மிஸ்டர் அசோக் இருக்காரு. அவரோட தான் பேச போறோம். வணக்கம்.
வணக்கம்.
It's an emotion அப்படின்னு சொல்ற மாதிரி பிரியாணியோட நம்ம ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ பிரியாணியோட ஹிஸ்டரியை பத்தி சொல்லுங்க சார்.
எஸ், பிரியாணியோட ஹிஸ்டரி வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங். இந்தியாவில் பெஸ்ட் ஃபுட் நீங்கள் பார்த்தீங்கன்னா அது வந்து 100% இந்தியனாகவும் இருக்காது, 100% ஃபாரினாகவும் இருக்காது, ரெண்டும் கலந்து இருக்கிறது தான் பெஸ்ட். பிரியாணிங்கிறது வந்து சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, இல்லை இல்லை அந்த 13th 14th செஞ்சுரியில நிறைய அந்த இன்வேடர்ஸ்லாம் வந்தாங்க, அங்கே அதுலேருந்து தான் வந்து பிரியாணி வந்தது, புலாவ் வந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலி அது தப்பு. நீங்க ராமாயணம் எல்லாம் சங்கம் லிட்ரேச்சர்ல பார்த்தா கூட அதுல பிரியாணின்னு பேர் இருக்காது. ஏன்னா அந்த பேர் வந்து பர்ஷியன்ல இருந்து வந்தது. ஏன்னா ஃப்ரைங் பிரிஞ்சின்னு சொல்லுவேன், பிரிஞ்சுங்கிறது பர்ஷியன்ல வந்து அந்த ஃப்ரையிங் பேர் அது.
ஓ, நம்ம பிரிஞ்சுன்னா வெஜிடபிள் பிரியாணி பிரிஞ்சும்போம்.
கரெக்ட். பிரிஞ்சிங்கிற ரூட் வேர்டும் பிரியாணியோட ரூட் வேர்டும் ஒரே அந்த பிரிஞ்சுங்கிற வேர்ட்ல இருந்து தான் வருது. ஆனா ரைஸையும் மீட்டையும் சேர்ந்து குக் பண்ற இது வந்து சங்கம் லிட்ரேச்சர்லயும் இருக்கு, அண்ட் சான்ஸ்கிரிட் ராமாயணத்துல கூட இருக்கு. மாம்சோதனா அப்படின்னு வால்மீகி ராமாயணத்துல வந்து ரைஸையும் அப்போ வந்து மான் ஓட மீட்டை வந்து மிக்ஸ் பண்ணி ரைஸ் சாப்பிடுவாங்க, ரைட்? இந்த கேட்டகரி ஆஃப் டிஷ் வந்து ரொம்ப நாளாவே இருக்கு. என்ன நம்ம அடாப்ட் பண்ணினோம்னா வந்து அந்த குக்கிங் டெக்னிக், அந்த தம் போட்டு ஸ்லோ ஹீட்ல குக் பண்றது, அதுதான் வந்து அப்புறம் வந்துச்சு. ஸோ அதனால வந்து பிரியாணி வந்து யுனிக்லி இங்கே தான் இன்வென்ட் ஆன டிஷ். இப்போ ஈரான் இல்லைன்னா அந்த ஆப்கானிஸ்தான் இல்லைன்னா உஸ்பெகிஸ்தான் அந்த கண்ட்ரீஸ்லாம் போனீங்கன்னா அங்கேயும் வந்து புலாவ்னு ஒரு பிலாஃப், புலாவ், PLOV, புலாவ்னு நிறைய டிஷ் இருக்கும். அதே வந்து ரைஸ் அண்ட் மீட் மாதிரி தான் இருக்கும். ஆனா அது வந்து டிஃபரன்ஸ் என்னன்னா அது தம் குக்கிங் வச்சு பண்ண மாட்டாங்க.
ம்.
பிரியாணிங்கிறது யுனிக்கா அந்த ஐடியா வச்சு தம் குக்கிங்கோட பண்றது தான் வந்து இங்க ஆரிஜினேட் ஆச்சு. அண்ட் இந்தியால எல்லா ஸ்டேட்லயும் எல்லா இதுலயும் வந்து ஒரு யுனிக் பிரியாணி உண்டு. எவ்ரி 50 கிலோமீட்டருக்கு ஒரு டிஃப்ரெண்ட். தமிழ்நாட்டிலேயே வந்து ஒரு 10-15 வெரைட்டி உண்டு. வாணியம்பாடியிலேருந்து, திண்டுக்கல்லேருந்து, ஆம்பூர்லேருந்து, ரைட், கொஞ்சம் கேரளா சைட் போனீங்கன்னா தலசேரி, எல்லா சைட்லேயும் வந்து வேரியஸ் பிரியாணிஸ் இருக்கும். ஸோ அதனால ஃபர்ஸ்ட் வந்து இது fusion of multiple influences, right? So அதனால அது வந்து வெளியிலேருந்து வந்தது, ஆனால் நம்ம தான் பண்ணினதுன்னு இல்லை, எல்லாமே கலந்து நல்ல பெஸ்ட் பிரியாணி எல்லாமே மிக்ஸ் பண்ற மாதிரி அதே அதோட ஹிஸ்டரியும் அதே மாதிரி தான் மிக்ஸ் ஆயிருக்கு. அதே ஒரு பிரியாணி தான் அந்த மாதிரி.
நம்ம தமிழ்ல கூட நிறைய வந்து இப்போ ரீசெண்ட் டைம்ஸ்ல சொல்ல ஆரம்பிச்சோம் அந்த மாதிரி பிரியாணி வந்து இப்போ வந்தது இந்த ஊன் சோறு அப்படின்னு சொல்லி இது வந்து ராஜாக்கள் வந்து வாருக்கெல்லாம் எடுத்துட்டு போவாங்க அப்படின்னு சொல்லி அதெல்லாமே வந்து எவிடன்ஸ் இருக்கா?
நிறைய இந்த ஹண்டிங், இந்த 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 போருக்கெல்லாம் போகும்போது அனிமல்ஸ் ஹண்ட் பண்ணுவாங்க, ரைஸ் எடுத்துட்டு போவாங்க. அதையும் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி சம்டைம்ஸ் கிரவுண்டுக்கு அடியில் ஹோல் மாதிரி டிக் பண்ணி கொஞ்சம் கோல் அந்த இது போட்டுட்டு அது மேலே இன்னும் கொஞ்சம் மண் போட்டுட்டு அப்புறம் இது லேயர் பண்ணி அப்படிதான் அந்த தம் குக்கிங் ஒரிஜினலாக வந்து இதில் பண்ணுவாங்க. ஸோ அதனால இந்த பேட்டர்ன் ஆஃப் குக்கிங் வந்து ரொம்ப நாளாவே காமன், ரைட்? இந்த பிட்டில் குக் பண்ணுறது, ரைட், பார்பெக்யூ ஆல்மோஸ்ட் அந்த மாதிரி, ரைட்? அது வந்து ரொம்பவே காமன். எந்த இந்தியாவில் எந்த இடத்துக்கு போனாலும் காமனாக தான்.
இந்த பிரியாணி எவ்வளவு ஹெல்தி அப்படின்ற விஷயத்த பேசுவோமே.
சி, எந்த நீங்க நம்ம காமனா ஒரு மிஸ்டேக் என்ன பண்றோம்னா, எந்த டிஷ் பார்த்தாலும் இது ஹெல்தியா அன்ஹெல்தியான்னு மாத்திரம் தான் யோசிக்கிறோம். ஆனா என்ன யோசிக்க மாட்டேங்கிறோம்னா, எந்த ஐட்டமும் நிறைய சாப்பிட்டா அன்ஹெல்தி ஆயிடும். இது நீங்க சாம்பார் சாதம் நிறைய சாப்பிட்டாலும் அன்ஹெல்தி தான், ரைட்? பிரியாணி நிறைய சாப்பிட்டாலும் அன்ஹெல்தி தான். எப்படின்னா எந்தெந்த உணவுல எவ்வளோ ஃபேட் இருக்கு, எவ்வளோ ப்ரோட்டீன் இருக்கு, எவ்வளோ கார்போஹைட்ரேட் இருக்கு, பேலன்ஸ்டா இருக்கா, அது நீங்க எவ்வளோ சாப்பிட்றீங்க, உங்க டெய்லி கேலரிஸ் உங்களுக்கு 2000 கேலரி உங்களுக்கு வேணும்னா அதுக்கு ஜஸ்ட் கம்மியா சாப்பிட்றீங்களா, ரைட்? இல்லைன்னா அதுக்கு ஜஸ்ட் கரெக்டாக சாப்பிட்றீங்களா, ரொம்ப ஜாஸ்தி வாரத்துக்கு வாரம் சாப்பிட்டே இருக்கீங்களா? அது நீங்க டெய்லி நீங்க கேலரி இன்க்ரீஸ் நிறைய பண்ணிட்டீங்கன்னா பிரியாணி சாப்பிட்டாலும் கெட்டது, சாம்பார் சாதம் சாப்பிட்டாலும் கெட்டது, தயிர் சாதம் சாப்பிட்டாலும் கெட்டது தான். அப்புறம் என்ன யோசிப்பாங்க, இது வந்து நெய்யில போட்டு பண்ணினது நல்லது, வெளியில வந்து இந்த சீப்பா வாங்குற பிரியாணியில பாம் ஆயில் போடுறாங்க, நல்ல ஃபேட்டு ஃபேட்டு தான், கொழுப்பு கொழுப்பு தான், ரைட்? அதனால நீங்க பாம் ஆயில் நிறைய சாப்பிட்டாலும் நெய் நிறைய சாப்பிட்டாலும் உங்களுக்கு லாங் டேர்ம் உங்களுக்கு ஹார்ட்டுக்கு நல்லது இல்லை, ரைட்?
அந்த நெய் எல்லாம் குட் ஃபேட்லாம் வந்து சொல்றாங்க.
சி, இந்த குட் ஃபேட் பேட் ஃபேட் வந்து ஓரளவுக்கு சின்ன டிஃபரன்ஸ் தான். ஆனா நீங்க வந்து பட் சும்மா டெய்லி 4 டீஸ்பூன் 4 டேபிள் ஸ்பூன் நெய் அடிச்சிங்கன்னா அது உங்களுக்கு நல்லதில்லை, ரைட்? இந்த சம்டைம்ஸ் இந்த பெனிஃபிட்ஸ்லாம் வந்து ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். அதை நீங்கள் சேர்ந்த நிறைய ஐட்டமோட பெனிஃபிட்ஸோட நீங்கள் நிறைய காய்கறி சாப்பிட்றீங்க, கம்மியாக சாப்பிட்றீங்க, ஓவரால் கார்போஹைட்ரேட்ஸ் கம்மியாக சாப்பிட்றீங்க, ஃபைபர் நிறைய சாப்பிட்றீங்க, ப்ரோட்டீன் நிறைய சாப்பிட்றீங்க, அதோட உங்களுக்கு நெய்யோட கொஞ்சம் பெனிஃபிட்ஸும் கிடைக்கலாம். அதெல்லாம் பண்ணாமல் நான் வந்து பிரியாணி தான் சாப்பிடுவேன், அதில் நான் வந்து நிறைய நெய் போட்டு சாப்பிடுவேன், அது ஹெல்தின்னு வந்து நீங்கள் சொல்ல முடியாது.
நம்ம பிரியாணியவே ஹெல்தியா சாப்பிடணும்னா அதை எப்படி சாப்பிடுறது? ஏன்னா
கம்மியாக சாப்பிடணும். அதான். ஸோ நிறைய பேர் கேட்பாங்க, இது வந்து பரோட்டா வந்து ஹெல்தியா பிரியாணி ஹெல்தியா அப்படின்னு கேட்பாங்க. ஆன்சர் என்னன்னா வந்து நீங்க வந்து இவ்வளோ பெரிய ஹாஃப் கேஜி பிரியாணிக்கு பதிலாக கம்மியாக சாப்பிடுங்க. கம்மியாக சாப்பிட்டீங்கன்னா அது உங்களுக்கு ஹெல்த்தி ஆகிடும், அவ்வளோதான்.
ஆனா அதானே கஷ்டம். நம்ம மக்கள் எப்படின்னா எங்க பிரியாணி அன்லிமிட்டடா போடுவாங்கன்றது மாதிரி தான் நம்ம தேடி போறோம்.
என்ன இதுனா வந்து இந்தியாவில் நம்ம வெளியில ரெஸ்டாரண்ட்ல போய் சாப்பிட்றங்கிற கல்ச்சர் வந்து ரொம்ப புதுசு. இந்தியாவில் வந்து 1940 1950ஸ்க்கு முன்னாடி ரெஸ்டாரண்ட்டே கிடையாது. மக்கள் வீட்டில் தான் சாப்பிடுவாங்க. வெள்ளைக்காரன் பிரிட்டிஷ் வந்து ரெஸ்டாரண்ட்லாம் அவன் சாப்பிடுவான், ரைட்? ஆனால் நம்ம ஊர் மக்கள் வீட்டு சாப்பாடு தான் சாப்பிடுவாங்க. அது அந்த உடுப்பிலேருந்தே வந்தது தான் ஃபர்ஸ்ட் இந்த ரெஸ்டாரண்ட் வெளியில போய் சாப்பிட்றதுங்கிறது அப்போ தான் வந்தது. அதுக்கப்புறம் 1970 80ல தான் வந்து நிறைய ஹோட்டல், நம்ம சென்னையிலயும் வந்து நிறைய இந்த famous hotel, hotel Ranjith hotel, அதெல்லாம் இந்த தாசப்பிரகாஷ்லாம் வந்தது அப்போதான். அதுக்கு அப்புறம் தான் இந்த லாஸ்ட் 10 வருஷம் தான் வந்து நிறைய எக்ஸ்பேண்ட் ஆயிடுச்சு. எல்லாரும் இப்போ அவங்களுக்கு எக்கனாமிக் க்ரோத் ஆனதுனால தமிழ்நாட்டில் நிறைய பேருக்கு இப்போ டிஸ்போசபிள் இன்கம் இருக்கு, ரைட்? அண்ட் இப்போ நிறைய பேர் அதர் திங் வந்து நிறைய விமன் வந்து தேர் ஒர்க்கிங் இந்த ஆஃபீஸ். ஸோ இப்போ வந்து எப்போவுமே வீட்டில் உட்காந்து சமைச்சிட்டு இருக்க முடியாது. அதனால வெளியில சாப்பிட்றதும் வந்து நிறைய ஆயிடுச்சு. அந்த மைண்ட் செட்லேருந்து வந்ததுனால நம்ம வந்து காசு கொடுக்குறோம், அதுக்கு எனக்கு நிறைய மேக்சிமம் வேணுங்கிற மைண்ட் செட் வந்து இன்னும் மாறல. நம்ம ஊர் மக்கள் வந்து காசை கொடுத்து சாலட் வாங்க மாட்டாங்க.
ஆமா.
காசு கொடுத்தா எனக்கு மேக்ஸிமம் கேலரிஸ் வேணும். இது இந்த மைண்ட் செட் வந்து ஆக்சுவலி சேஞ்ச் ஆகணும். எப்படின்னா வந்து நீங்க கொடுக்குற காசு வந்து உங்க ஹெல்த்துக்காக இருக்கும். ஸோ ஹெல்த்துக்காக இருக்கிறதுனா வந்து நீங்க வந்து கம்மி கேலரி, நிறைய ஃபைபர், ஹை குவாலிட்டி வெஜிடபிள்ஸ், கம்மியான ஃபேட், அதுக்கு தான் நீங்க வந்து அது ப்ரையாரிட்டைஸ் பண்ணினாதான் வந்து. பட் நீங்க கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னா ஹோட்டல்காரனும் அவனுக்கு நீங்க என்ன வாங்குறீங்களோ அதுதான் வந்து அவன் எக்ஸ்ட்ரா எண்ணெய் போடுவான், எக்ஸ்ட்ரா உப்பு போடுவான், எக்ஸ்ட்ரா கேலரிஸ் போட்டால் தான் நீங்க வாங்குறீங்க. அந்த ஆட்டிடியூட் மாறினா தான் வந்து நம்ம ஹெல்த்தோட ரிலேஷன்ஷிப்.
பட் இப்போ ஆஃப் லேட் வந்து இந்த mid night biryani, early morning பிரியாணிலாம் வந்து பயங்கரமா ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு.
Right, கரெக்ட்,
இந்த 4 காலங்காத்தால இதுக்காகவே வந்து 2 மணிக்கு அலாம் வச்சு 3 மணிக்கு போய் சாப்பிட்றவங்க எல்லாம் இருக்காங்க.
எஸ்.
அந்த பிராக்டிஸ் பத்தி சார்.
அது வந்து கம்ப்ளீட்லி அன்ஹெல்தி. சி எப்படின்னா வந்து நீங்க இப்போ சர்க்கேடியன் ரிதம்னு ஒரு இது இருக்கு, ரைட்? நம்ம பயாலாஜிக்கல் கிளாக். ஸோ அது எப்படின்னா வந்து ஒரு 4-5 ஹார்மோன் வந்து உங்க நம்ம 24 ஹவர்ஸ்ல வந்து மாறிட்டே இருக்கும். நீங்க உங்களுக்கு ஒரு டைம்ல வந்து நீங்க சாப்பிட்டதுக்கு அப்புறம் இன்சுலின் வந்து ஏறும். அது வந்து உங்க பிளட் சுகரை கம்மி பண்ணும். பிளட் சுகர் ரொம்ப கம்மி ஆயிடுச்சுன்னா குளுக்கோகான் இன்னொரு ஹார்மோன் வந்து வரும். அது வந்து உங்களுக்கு ஃபேட்டு கிட்டலாம் பர்ன் பண்ணிட்டு உங்களுக்கு it will give the sugar back to you. இந்த சைக்கிள் வந்து போயிட்டே இருக்கும். உங்களுக்கு வந்து நைட் ஆக ஆக வந்து உங்களுக்கு என்ன ஆகும்னா உங்களுக்கு இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் வந்து நிறைய ஆகும். அதனால தான் வந்து அந்த காலத்திலேயே சொல்லுவாங்க, நீங்க பிரேக்ஃபாஸ்ட் லஞ்ச் வந்து ஹெவியா சாப்பிடுங்க, டின்னர் வந்து எப்பவுமே லைட்டா சாப்பிடணும். ஏன்னா நீங்க நைட்டு சாப்பிட்ற கார்போஹைட்ரேட்ஸ் வந்து உங்க பிளட் சுகரை வந்து நிறைய நேரத்துக்கு ஹைல வச்சிருக்கும். நீங்க சின்ன வயசுல இருக்கும்போது இதெல்லாம் வந்து ஒரு மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். பட் உங்களுக்கு லாங் டேர்ம் வந்து it is not good at all. So அதனால நீங்க அந்த லேட் நைட்டுக்கு நீங்க இன்ஃபேக்ட் சன்செட்டுக்கு அப்புறம் எவ்வளோக்கு எவ்வளோ கம்மி சாப்பிட்றீங்களோ அது உங்களுக்கு ஹெல்தி. அதனால தான் அந்த காலத்துல வந்து சன்செட்டுக்கு முன்னாடியே அதான் லாஸ்ட் மீல். அதுக்கப்புறம் வந்து ஏன்னா 4 மணி நேரம் ஆகும் உங்க ஃபுட் டைஜஸ்ட் ஆகிறதுக்கு, உங்க blood sugar normal insulin level கீழே வரதுக்கு. இன்சுலின் லெவல் ஃபுல்லா நார்மலா வராம நீங்க தூங்கினீங்கன்னா உங்க தூக்கம் எஃபெக்ட் ஆகும். தூக்கம் எஃபெக்ட் ஆச்சுன்னா, உங்க குவாலிட்டி ஆஃப் தூக்கம் எஃபெக்ட் ஆச்சுன்னா அது ஃபர்தரா வந்து உங்களுக்கு இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் வர்ஸ் ஆகும், உங்களுக்கு கார்டியோவாஸ்குலர் ரிஸ்க். ஸோ இந்தியாவில் இப்போ இத்தனை டயபெட்டிஸ், ஏன் டயபெட்டிஸ் கேபிட்டல் ஆஃப் the வேர்ல்டுனா வந்து ஃபர்ஸ்ட் ரொம்ப கார்போஹைட்ரேட் சாப்பிட்றோம். இன்னொன்று வந்து இந்த லேட் நைட்டும் வந்து கார்போஹைட்ரேட்ஸ் தான் சாப்பிட்றோம். அப்படி நீங்க லேட் நைட் சாப்பிடணும்னா புரோட்டீன் நிறைய சாப்பிடணும். நீங்க அப்படி பிரியாணி சாப்பிடணும்னா என்ன பண்ணணும்னா பீஸ் நிறைய சாப்பிட்டுட்டு ரைஸ் வந்து கம்மியாக சாப்பிடணும்.
ஆனா இந்த மிட் நைட்ல ஒர்க் பண்ணாங்க, நைட் ஷிஃப்ட் ஒர்க்கர்ஸ்லாம் எஸ்பெஷலி அவங்களுக்கு அது ஒரு ஆப்ஷனா இருக்கு டு கீப் தெம் அவேக் இல்லையா?
கரெக்ட். நைட் ஷிஃப்ட்டுங்கிறது உங்களுக்கு அந்த ஜாப் தான் இருக்குன்னா வந்து வேற சாய்ஸ் கிடையாது. பட் அதுக்கு அடாப்ட் பண்றதுக்கு உங்க பாடியை வந்து கொஞ்சம் கஷ்டம் தான். ரைட்? உங்க பாடி எல்லாருமே வந்து சன்லைட்டோட தான் எவால்வ் ஆயிருக்கும். டியூரிங் டே டைம் இது பண்ணுவோம், நைட் டைம் லைட் கம்மியானோட தூங்கிடும். இன்னொன்று இது வந்து உங்க செல்போனோட லைட்ல ப்ளூ லைட் உண்டு. நம்ம சன்செட் ஆனதுக்கு அப்புறம் ஜென்ரலா சன்ல இருந்து அந்த ப்ளூ லைட் ஆரஞ்சு தான் வந்துடும். ஸோ ப்ளூ லைட் கம்மியாயிடும். அது அப்போ அந்த ப்ளூ லைட் கம்மி ஆனோன்னா மெலட்டானின் ஒரு hormone our bodies will produce. அதுதான் வந்து sleep hormone. Slowly melatonin increase ஆக ஆக இவென்ச்சுவலி உங்க தூக்கம் வந்துடும். நம்ம வந்து என்ன பண்றோம், ஃபர்ஸ்ட் சாப்பிட்றோம், அது தப்பு. செகண்ட் வந்து செல்போனை பார்த்துட்டு இருக்கோம், அதுலேருந்து வர ப்ளூ லைட் வந்து it reduce your melatonin, அதனால it is affecting sleep.
Biryani கூட நம்ம நிறைய விஷயம் சாப்பிடுவோம், அதுவும் வந்து I think important நினைக்கிறேன்.
Yes yes
நிறைய பேர் சொல்றது biryani is incomplete without bread halwa. அந்த பிரெட் அல்வா சாப்பிட்டாதான் ஒரு திருப்தி.
பிரெட்டுங்கிறது இந்தியாவுக்கு ஒரு 100 வருஷம் கூட கிடையாது. அதனால ஒன்றும் ட்ரெடிஷ்னல்லாம் கிடையாது. அதனால இதெல்லாம் இந்த ஒரு காம்பினேஷன், ரைட்? தயிர் சாதமோட ஊறுகாய், இந்த ரைஸோட ஃபிஷ் கறி, இதெல்லாம் வந்து கலாச்சாரம். இதெல்லாம் வந்து சயின்ஸுன்னெலாம் கிடையாது. அந்த ஹேபிட்லேயே நீங்க ஒரு சின்ன வயசுல ஒரு சாப்பிட்டுட்டே இருக்கீங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு அது பிடிச்சு போயிடும், அவ்வளவுதான். வேற வேற காம்பினேஷன் உங்களுக்கு தோணவே தோணாது. சில பேருக்கு பிரியாணியோட ரைத்தா தான் வேணும், சில பேருக்கு பிரியாணி சாப்பிட்டதுக்கு அப்புறம் இந்த பிரெட் அல்வா தேவை, ரைட்? ஹைதராபாத் ஸ்டைலில். கல்கட்டால இருந்தா பிரியாணியில அந்த உருளைக்கிழங்கு இல்லாட்டா அவங்களுக்கு அது பிரியாணி கிடையாது. ஸோ அதனால எவ்ரி ஸ்டேட் போனீங்கன்னா இந்த கலாச்சாரம் வந்து இந்த ஹேபிட்ஸ் வந்து மாறிட்டே இருக்கும். ஸோ அதனால இது வந்து எங்க நீங்க எந்த ஹேபிட் நீங்க எந்த ஸ்டேட்ல இருந்து வந்திருக்கீங்களோ அதை பொறுத்து தான் இருக்கு, வேற ஒன்றும் இல்லை.
பட் அதுவும் ஒரு ஆடடான ஒரு ஹெல்த்துக்கு.
கம்ப்ளீட் ஏற்கனவே பிரியாணி ஹை கேலரி, அதுக்கு மேல ஒரு 300-400 கேலரி நீங்க பிரெட் அல்வா சாப்பிட்றீங்க. ஸோ அதனால நீங்க சரி அப்படி உங்களுக்கு அந்த இனிப்பு வேணும் அப்படின்னா நீங்க பிரியாணி போர்ஷனை கம்மி பண்ணணும். ஆக்சுவலி பிரியாணியில வந்து நீங்க ரைஸை கம்மி பண்ணணும், அவ்வளவுதான். ஃபர்ஸ்ட் நீங்க வந்து மீட் நிறைய சாப்பிடுங்க, அது பெட்டர். பட் ரைஸ் வந்து கம்மி பண்ணுங்க. அப்புறம் இன்னொன்று, இந்த முகல் காலத்துல அவங்க ரெசிபிலாம் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்லி சர்ப்ரைஸ் ஆயிடுவீங்க. ஷாஜஹான், ஜஹாங்கீர், அக்பர் அவங்களோட பிரியாணி ரெசிபியில ரைஸும் இருக்கும், தாலும் இருக்கும்.
தாலா?
ஆமா, பிரியாணில பருப்பு இருக்கும், ரைஸ் இருக்கும், பருப்பு இருக்கும், மீட்டும் இருக்கும்.
பருப்பா?
ஆக்சுவலி அது வந்து கொஞ்சம் மோர் ஹெல்தி பிரியாணி ஆக்சுவலி அது, ரைட்? ஏன்னா பருப்புல வந்து ரெசிஸ்டன்ட் ஸ்டார்ச் இருக்கு, உங்க கட் பாக்டீரியாக்கு நல்லது. ஆக்சுவலி வெறும் பிரியாணி வந்து உங்களுக்கு கட்டுக்கு நல்லதே கிடையாது. ஏன்னா completely refined carbohydrates and completely protein and fat. அதுல வந்து உங்களுக்கு வெஜிடபிள்ஸ் ஃபைபரே கிடையாது. ஒரு பிரியாணி மீல் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வர ஃபைபர் எதுல இருந்து? ரைத்தால இருந்து. அதுவும் சாப்பிடாம நீங்க பிரெட் அல்வா சாப்பிடுறீங்க, அதுலயும் ஃபைபர் கிடையாது, மைதா தான் அது. அதனால ஸ்மால் போர்ஷன் பிரியாணி, ஒரு சைட் சாலட், இல்லைன்னா ரைத்தால நிறைய வெஜிடபிள்ஸ் போட்ட மாதிரி ஒரு ரைத்தா, இல்லைன்னா ஒன்ஸ் இன் வைல் சிக்கன் பிரியாணியும் இருக்கட்டும், அதுலயும் வெஜிடபிள்ஸ் போடுங்க. அது என்ன வெஜ் பிரியாணி தான் வெஜ் பிரியாணி, சிக்கன் பிரியாணியோ ஒன்லி சிக்கன் தான் இருக்கணும்னே கிடையாது. ரெண்டையும் கலந்து சாப்பிடலாமே, அதான் பெஸ்ட், ரைட்?
ஓகே.
உங்களுக்கு ஃபைபரும் கிடைக்கும், மீட்டும் கிடைக்கும். ரைஸ் கம்மி பண்ணுங்க, வெஜிடபிள்ஸ் நிறைய போடுங்க. இது எப்படின்னா வந்து ஹோட்டல்ல இருக்கிறவங்க இதெல்லாம் பண்ணலாம், அவங்க நல்லா கிரியேட்டிவா பண்ணும். ஆனா பண்ணினா நம்ம வாங்கணுமே, நம்ம வாங்கினா தானே அவங்க பண்ணுவாங்க,
நமக்குன்னு ஒரு டேஸ்ட் அது ஒட்டிக்கிச்சு இல்லையா? அது மாத்துறது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு.
அவ்வளவுதான், ரைட்? ஆமா. பட் நம்ம ஹெல்த்துக்காக வந்து இப்போ இந்தியாவில் வந்து டயபெட்டிஸ் is epidemic. சின்ன வயசுல வந்து எவ்வளோ வேணா சாப்பிடலாம், என்ன வேணா பண்ணலாம், நம்ம பாடிக்கு ஒண்ணுமே ஆகாது. ஒரு 40-45 வயசுக்கு ஆனதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு இந்த ப்ராப்ளம்லாம் தெரியும். அதனால இப்பவே வந்து நீங்க ஏர்லியா இருக்கும்போது இந்த ஹேபிட்ஸ் மாத்தி, இப்போ சில சில இந்த இட்டலி மாதிரி கண்ட்ரிலாம் போனீங்கன்னா ஹோட்டல் உட்காந்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஒரு சாலட் கொடுப்பான், அதான் ஃப்ரீயா டேபிள்ல வரும்.
ம். ஃப்ரீயா?
ஆமா, அது வந்து நல்ல ப்ராக்டிஸ். ஏன்னா நீங்க ஃபர்ஸ்ட் ஃபைபர் உள்ள போயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் சாப்பிட்ற கார்ப்ஸ்லாம் உங்களுக்கு பிளட் சுகர் வந்து அவ்வளோ ஃபாஸ்டா ஏத்தாது. ஸோ ஃபர்ஸ்ட் கார்போஹைட்ரேட்ஸ், அப்புறம் மீட். அதே மாதிரி தான் பிரியாணியில் என்ன பண்ணுவோம், ஃபர்ஸ்ட் ரைஸை சாப்பிட ஆரம்பிச்சிடுவோம், அப்புறம் வந்து பீஸை என்ஜாய் பண்ணுவோம், ரைட்?
லாஸ்ட்ல லைக்
மாத்தணும், பீஸை ஃபர்ஸ்ட் சாப்பிடுங்க, ஃபுல்லாக சாப்பிட்டு முடிங்க, அப்புறம் ரைஸ் சாப்பிடுங்க. நீங்க ஃபர்ஸ்ட் ரைஸ் கம்மி பண்ணுவீங்க. ஏன்னா ப்ரோட்டீன் வந்து சட்டைட்டி வந்து நிறைய, 2 பீஸ் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு அப்புறம் ரைஸ் சாப்பிட முடியாது, அது நல்லது,
I think north இந்தியால இன்னுமே வந்து ஃபர்ஸ்ட் அந்த சாலட் வைக்கிற அந்த பிராக்டிஸ் இருக்கு இல்லையா? வெங்காயமாவது வச்சிடுவாங்க.
ரைட்? ஆனா முதல்ல சாப்பிட மாட்டாங்களே, சைடோட தான் சாப்பிடுவாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு சாலட் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லது.
ஸோ பிரியாணியில் நீங்க வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணணும்னு சொல்லும்போது எனக்கு ஞாபகம் வந்து இந்த ஃப்ரைட் ரைஸ், அதுல வெஜிடபிள்ஸ் இருக்கே, அதை ஹெல்தின்னு நம்ம கன்சிடர் பண்ணலாமா?
எஸ் எஸ், அதே வந்து நீங்க ஃபர்ஸ்ட் நிறைய ஆயில் வச்சு ஃப்ரை பண்றோம். ஆனால் நீங்க ஓவராலா பார்க்கணும். ஒரு டிஷ் வந்து ஹெல்தி அன்ஹெல்தின்னு பார்க்க தேவையில்லை. நீங்க ஒரு நாள் ஒரு வாரத்துல என்னென்ன சாப்பிட்றீங்க, எவ்வளோ ஃபேட் சாப்பிட்றீங்க, எவ்வளோ ஃபைபர் சாப்பிட்றீங்க, எவ்வளோ ப்ரோட்டீன் சாப்பிட்றீங்க. ஒரு நாளுக்கு நீங்கள் வந்து 100 கிராம் இல்லைனா 80 to 100 gram protein சாப்பிட்றீங்களா? மோஸ்ட் இந்தியன் மக்கள் வந்து நான்வெஜ் சாப்பிட்ற மக்களும் வந்து அவ்வளோ சாப்பிட்றது. நம்ம ஒரு ஃபிஷ் கறி சாப்பிட்டாலும் வந்து இவ்வளோ பெரிய ஃபிஷ் கறியில் ஒரு 2 பீஸ் இருக்கும், ரைட்? அது ப்ரோட்டீன் நம்ம சொல்ல முடியாது. நீங்கள் சைடில் தனியாக வந்து சாப்பிடணும், இல்லைனா 2 முட்டை ஆட் பண்ணிக்கணும். இதுக்கு தான் வந்து உங்களுக்கு நீங்கள் இந்த சவுத் ஈஸ்ட் ஏஷியா, அந்த தாய்லாந்து இங்கெல்லாம் போனீங்கன்னா அங்கே ஒரு ஹெல்தி ஹேபிட் என்ன வந்திருக்குன்னா, ஃபர்ஸ்ட் போர்ஷன் சைஸ் வந்து இவ்வளோ அண்டா கணக்காக கொடுக்க மாட்டான், கம்மியாக தான் இருக்கும். அண்ட் அந்த ஃப்ரைட் ரைஸுக்கு மேலே 2 எக் ஃப்ரை பண்ணி போடுவோம். ஸோ உங்களுக்கு வெஜிடபிள்ஸும் இருக்கு, அதில் கொஞ்சம் மீட்டும் இருக்கு. அந்த மீட்டு கம்மியாக இருந்தாலும் உங்களுக்கு 2 முட்டை உங்களுக்கு 12 கிராம் ப்ரோட்டீன் ஆயிடுச்சு. ஸோ இதெல்லாம் சாப்பிடும்போது உங்களுக்கு ரைஸோட குவான்டிட்டி நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக கம்மியாக தான் சாப்பிடுவீங்க, ரைட்? வெஜிடபிள்ஸும் உங்களுக்கு ஃபில் பண்ணிடும், ப்ரோட்டீனும் உங்களுக்கு ஃபில் பண்ணிடும். எப்படின்னா மக்கள் வந்து அப்படியும் நீங்கள் ஹெல்தி அன்ஹெல்தின்னு ஒரு சிம்பிளாக மைண்டில் வச்சுக்கணும்னா வெஜிடபிள்ஸ் அண்ட் ப்ரோட்டீன் அது வந்து ஃபர்ஸ்ட், அதுக்கு கீழே வந்து மற்றதெல்லாம். அதுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ நிறைய சாப்பிட்றீங்களோ மற்றதெல்லாம் நீங்கள் ஆட்டோமேட்டிக்லி கம்மி பண்ணுறீங்க, அவ்வளோதான், வேற ஒண்ணுமே கிடையாது.
சூப்பர்.
ப்ரோட்டீன்னா எந்த ப்ரோட்டீனும் பரவாயில்ல. ஆனா எப்படின்னா வந்து நீங்க அசைவம்னா நீங்க உங்களுக்கு இந்த சிக்கன் எக்கெல்லாம் வந்து ரொம்ப டாப் டியர், ஏன்னா ஒன்லி பியூர் ப்ரோட்டீன். ரெட் மீட்ல வந்து கொஞ்சம் சேச்சுரேட்டட் ஃபேட் நிறைய இருக்கு, பீஃப், போர்க் அண்ட் மட்டன்லாம். சீ ஃபுடும் ரொம்ப ஹை குவாலிட்டி. இதே வந்து நீங்க பன்னீர்னா வந்து 30% ப்ரோட்டீன், 70% ஃபேட். ஸோ நீங்க பன்னீர் சாப்பிட்டீங்கன்னா ஓவராலாக கொஞ்சம் எண்ணெய்லாம் கம்மி பண்ணணும், ஏன்னா அதில் 70% ஃபேட் இருக்கு. அண்ட் நீங்க இந்த சன்னா, ராஜ்மா, தால்லாம் சாப்பிட்டீங்கன்னா வந்து அது மோஸ்ட்லி கார்போஹைட்ரேட்ஸ், ப்ரோட்டீன் கம்மி, ரைட்? ஸோ ப்ரோட்டீன் கிடைக்கும், ஆனா நீங்க சுண்டல் மாதிரி சாப்பிட்டா ஓகே, சும்மா ஒரு தால் மாதிரி சாப்பிட்டீங்கன்னா அதை நீங்க ப்ரோட்டீனா கவுண்டே பண்ண முடியாது. ஸோ அதனால வந்து நீங்க இது ரெண்டையும் நீங்க ப்ரையாரிட்டைஸ் பண்ணி மற்றதெல்லாம் நீங்க அப்ராப்ரியேட்லி அட்ஜஸ்ட் பண்ணீங்கன்னா ரொம்ப சிம்பிள். நீங்க ஏதாவது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைரக்டா ப்ரோட்டீன் சாப்பிடுங்க, டைரக்டா அந்த வெஜிடபிள்ஸை சாப்பிடுங்க. நம்ம ஊர்ல வந்து ட்ரெடிஷன் ஃபர்ஸ்ட் எல்லா இலையில எல்லாத்தையும் போட்டுட்டு ரைஸை தான் ஃபர்ஸ்ட் சாப்பிடணும், சைட் டிஷ் எல்லாத்தையும் ஃபர்ஸ்ட் சாப்பிடுங்க.
I think வைக்கும் போதே வந்து காய் தான் ஃபர்ஸ்ட் வைப்பாங்க இல்லையா இலையில?
அதை ஃபர்ஸ்ட் சாப்பிடுங்க, அது எல்லாத்தையும் ஃபர்ஸ்ட் சாப்பிடுங்க, அது பெஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு, உங்க ஹெல்த். நீங்க அவ்வளோ அப்புறம் ரைஸ்க்கு ஆட்டோமேட்டிக்லி கம்மியாயிடும். நம்ம ஊர்ல வந்து நீங்க சைட் டிஷ்லாம் ஸ்பூன் வச்சு போடுவாங்க, ரைஸ் வந்து புல்டோசர் மாதிரி ஒரு பிளேட் வச்சு தள்ளுவாங்க. அதை ஃபர்ஸ்ட் மாத்தணும். காய்கறியை வந்து பிளேட் வச்சு தள்ளணும், ரைஸ் வந்து ஸ்பூன் வச்சு போடணும், அப்போதான் ஹெல்தி ஆகும்.
ஃபுட் நம்ம எவ்வளோ கலந்துருக்கு நம்ம இமோஷன்ஸ்லயும் ட்ரெடிஷன்ஸ்லயும்னா, நம்ம வந்து I think with நம்ம சிவிலைஸ் ஆக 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 பயங்கரமான ஒரு மாற்றம்.
எஸ், மாற்றம் என்னன்னா வந்து நம்ம ஒரு 2 ஜென்ரேஷன் முன்னாடி கூட ஃபர்ஸ்ட் வந்து இவ்வளோ அபண்டன்ஸ், இவ்வளோ லோ காஸ்டா, இவ்வளோ எங்க பார்த்தாலும் இவ்வளோ சாப்பாடு கிடையாது. 2 வேளை தான் சாப்பிட முடியும், நிறைய பேருக்கு அதுவும் கிடைக்காது. சம்டைம்ஸ் மான்சூன் வராட்டா ரைஸ் ஃபெயில் ஆகிடும், எல்லாரும் கம்மியாக தான் சாப்பிடணும். ஸ்கூட்டரும் இதெல்லாம் கிடையாது, நடந்து போனோம், சைக்கிளில் போனோம், நிறைய ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி உண்டு. மக்கள் வந்து வயல்லலாம் வேலை செய்யணும். அவ்வளோ ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி இருக்கும்போது அவங்க சாப்பிட்ற டயட்டும் ரெண்டும் கரெக்டாக ஒரு மாதிரி பேலன்ஸ் ஆகுது. அதான் வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க அந்த காலத்தில் இந்த டயபெட்டிஸ்லாம் கிடையாது, ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி நிறைய இருந்துச்சு, ரைட்? அண்ட் அவங்களுக்கு வந்து போய் வந்து இத்தனை சிப்ஸு, இத்தனை இந்த ப்ராசஸ் ஃபுட் வந்து ரொம்ப கம்மி. அவ்வளோ ஈஸியாக வந்து உங்களுக்கு கேலரிஸ் கிடைக்குது. அண்ட் இந்த ப்ராசஸ் ஃபுட்ல என்ன ப்ராப்ளம்னா உங்க பசி அடையவே அடையாது, ஆனால் கேலரிஸ் உள்ள போயிடும். நீங்க சிப்ஸ் சாப்பிட்டுட்டே இருக்கலாம், நீங்க சாப்பிட்றீங்க கூட தெரியாது. ஏன்னா அதுல வந்து ஃபைபரே கிடையாது, ஒன்லி கார்போஹைட்ரேட், ஃபேட் அண்ட் நிறைய சால்ட். ரொம்ப டேஸ்டி. ஏன்னா நம்ம பிரெயின்க்கு அது தாங்க, ஏன்னா நம்ம இவால்வ் ஆனது வந்து பஞ்சத்துல தான். ஆனா இப்போ வந்து பஞ்சமே இல்லை, அதான் ப்ராப்ளம். நீங்க ஆர்டிஃபிஷியலா வந்து உங்க பாடிக்கு அந்த பஞ்சம் மாதிரி கொஞ்சம் கண்டிஷன்ஸ் கிரியேட் பண்ணணும். அதுக்கு தான் ஃபாஸ்டிங் பண்ணணும் நிறைய. அதுக்கு தான் வந்து நீங்க வெஜிடபிள்ஸ் அண்ட் ஒரு இமீடியட்டா அந்த ஈஸியா வர கேலரிஸ் வந்து இந்த ரைஸு, சப்பாத்தி இதெல்லாம் வந்து கம்மி பண்ணிட்டு வெஜிடபிள்ஸ் அண்ட் ப்ரோட்டீன் நிறைய சாப்பிட்டீங்கன்னா பெட்டர்.
நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. பிரியாணி எப்படி ஹெல்தியா சாப்பிடலாம் அப்படின்னு சொன்னீங்க.
Healthiest biryani is less biryani.
Thank you so much sir. Thank you.
Thank you.
Sheenlac Speciality Coatings, always shining Sheenlac.
அன்னம்மாள் இன்ஸ்டிடியூட்டில் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் and ஹாஸ்பிடல் மேனேஜ்மென்ட் படிப்பில் சேருவதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.